ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி பீட்டா சிதைவு. இங்கிலீஷ்ல பீட்டா டிகே அப்படின்னு சொல்லுவோம். அந்த பீட்டாவுக்கு வந்து ஒரு சிம்பிள் லெட்டர் இருக்கு. எப்படி போடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி பீட்டா சிதைவு, ஆல்பா சிதைவு படிச்சிருப்போம். அதே மாதிரி இது வந்து பீட்டா சிதைவு. பீட்டா சிதைவு அப்படின்னா என்ன? ஒரு கதிரியக்க அணுக்கரு சிதைவடையும் போது எலக்ட்ரானையோ அல்லது பாசிட்ரானையோ உமிழ்ந்துச்சு அப்படின்னா, ஓகே, சோ அதுக்கு பேரு தான் வந்து என்ன அப்படின்னா பீட்டா சிதைவு. ஓகேவா? அப்ப கதிரியக்க அணுக்கரு எதை வெளிவிட்டுச்சுன்னா ஒன்னு எலக்ட்ரான், இல்ல அப்படின்னா பாசிட்ரான். சோ அப்படி வெளிவிடும் போது என்ன ஆகுது? எலக்ட்ரானும் பாசிட்ரானும் சிதைவடைஞ்சு போயிருது இல்லையா? சோ அதனால இந்த சிதைவுக்கு பேரு பீட்டா சிதைவு. அப்ப அந்த துகள்களுக்கு என்ன பேரு? பீட்டா துகள்கள். அப்ப பீட்டா துகள்கள் எதெல்லாம்? எலக்ட்ரானும் பாசிட்ரான். சரிங்க, எழுதுவோம். ஃபர்ஸ்ட் பீட்டா மைனஸ் சிதைவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பீட்டா மைனஸ் சிதைவு அப்படின்னா ஒரு கதிரியக்க அணுக்கரு எலக்ட்ரான் இ மைனஸ் சொல்லுவோம் இல்லையா, எலக்ட்ரானை வெளியேத்துச்சு அப்படின்னா, அதாவது எலக்ட்ரான் சிதைவடைஞ்சது அப்படின்னா, சோ அதை வந்து பீட்டா சிதைவு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கதிரியக்க அணுக்கரு இன்னொரு கதிரிய அணுக்கருவா மாறும் போது ஒரு எலக்ட்ரானை வெளிவிடும். சரியா? அதே நேரத்துல பீட்டா பிளஸ் சிதைவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு கதிரியக்க அணுக்கரு ஒரு பாசிட்ரான், பாசிட்ரான் அப்படின்னா இ பிளஸ் சொல்லலாம், ஒரு பாசிட்ரானை வெளிவிட்டு இன்னொரு கதிரியக்க அணுக்கருவை மாறும் போது நடக்கக்கூடிய அந்த சிதைவு வந்து பீட்டா பிளஸ் சிதைவு. அதாவது பாசிட்ரான் சிதைவடைஞ்சு போயிடுச்சு. ஓகேவா? அப்ப பீட்டா சிதைவுல ரெண்டு இருக்கு, பீட்டா மைனஸ் பீட்டா பிளஸ் சிதைவு. அப்ப எலக்ட்ரான் வெளியேறுச்சுன்னா அது பீட்டா மைனஸ் சிதைவு, பாசிட்ரான் வெளியேறுச்சுன்னா அது பீட்டா பிளஸ் சிதைவு. அது மட்டும் இல்ல, எலக்ட்ரான் பாசிட்ரானை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானுடைய எதிர்த்துகள் தான் என்னது? பாசிட்ரான். ஏன்னா ரெண்டுக்கும் மின்சுமை வேற, இது மைனஸ் அது பிளஸ், மின்னூட்ட மதிப்பு சமம். அது மட்டும் இல்ல, ரெண்டினுடைய நிறையும் சமம். அப்ப நிறை ஒரே மாதிரி இருக்கு, மின்னூட்ட மதிப்பு ஒரே மாதிரி, ஆனா மின்சுமை இது மைனஸ் அது பிளஸ். புரியுதா? அதனால எலக்ட்ரானுடைய எதிர்த்துகள் அப்படின்னா பாசிட்ரான். சரி, நம்ம ஒவ்வொன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பீட்டா மைனஸ் சிதைவை பார்ப்போம். சரியா? பீட்டா மைனஸ் சிதைவு. அதுக்கப்புறம் ரெண்டாவதா நம்ம இங்க பீட்டா பிளஸ் சிதைவை பார்க்கலாம்.
கம்பேர் பண்ணி பார்த்தா ஈஸியா இருக்கும் இல்லையா? சோ அப்ப இங்க ஒரு லைனை நம்ம போட்டுக்கலாம். சரிப்பா, பீட்டா மைனஸ் சிதைவு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதிரியக்க அணுக்கரு எடுப்போம். அணுக்கரு அதனுடைய குறியீடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி எடுப்பீங்க? Z X A. முன்னாடி வந்து இந்த ஏங்கிற நிறைய இந்த பக்கம் போடுவாங்க. இப்போ வந்து நியூ வெர்ஷன்ல நமக்கு வந்து ஏ இந்த பக்கம் கொண்டு போயிருப்பாங்க. சரியா? சோ அதனால அதை ஃபாலோ பண்ணுங்க. இசட் எக்ஸ் ஏ. இசட்னா அணு எண், புரோட்டான்களின் எண்ணிக்கை. ஏன்னா நிறைய எண். எதெல்லாம் சேர்ந்ததுப்பா? ஏங்கிறது புரோட்டான் பிளஸ் நியூட்ரான் சேர்ந்தது. இசட்ங்கிறது புரோட்டான் மட்டும். சரியா? ஓகே. அப்ப இசட் எக்ஸ் ஏங்கிற ஒரு கதிரியக்க அணுக்கரு இன்னொரு கதிரியக்க அணுக்கருவா மாறும். அந்த நேரத்துல ஒரு எலக்ட்ரான் வெளியேறும். எலக்ட்ரான் அப்படின்னா மைனஸ் ஒன் இ ஜீரோ. ஏன்னா எலக்ட்ரான்ங்கிறது புரோட்டான மாதிரி ஒரு மின்னூட்டம் பெற்றது. கரெக்டா? ஒரு அணுல வந்து எத்தனை புரோட்டான்கள் இருக்குதோ அத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும். அதாவது எத்தனை அணு எண் இருக்கோ அத்தனை எலக்ட்ரான் இருக்கும். அதனால இங்க வந்து அணு எண் இடத்துலதான் எலக்ட்ரான் உட்கார வச்சிருக்கோம். ஆனா அது எதிர்த்துக்கள் மைனஸ் ஒன். ஆனா நிறைய எண்ல அதுக்கு இடம் கிடையாது. கரெக்டா? நிறைய எண்ணுங்கிறது புரோட்டான் பிளஸ் நியூட்ரான், அதனால ஜீரோ. கரெக்டா? எஸ். இப்ப பேலன்ஸ் பண்ணுவோம் பாருங்க. இது இசட், இங்க மைனஸ் ஒன். அப்ப இங்க என்ன வரணும்? இசட் பிளஸ் ஒன் வரணும். அப்பதான் Z plus one minus one equal to Z. அப்ப அணு எண் மாறுது இல்லையா? அணு எண் மாறும் போது தனிமத்தினுடைய பெயரும் மாறும். ஏன்னா தனிம வரிசை அட்டவணையில வந்து அணு எண்ணினுடைய அடிப்படையில தான் தனிமங்களை வரிசைப்படுத்திருப்பீங்க. அணு எண் மாறும் போது தனிமத்தினுடைய பெயரும் மாறும். அதனால அந்த தனிமத்துக்கு ஒய் அப்படின்னு பேர். ஆனா அதே நேரத்துல பாருங்க, இங்க ஜீரோவா, இங்க ஏ, அப்ப இங்கேயும் ஏ தான். நிறைய எண் வந்து மாறல. A plus zero equal to A, Z plus one minus one equal to Z. கரெக்டா? அப்ப ஒரு கதிரியக்க அணுக்கரு இன்னொரு கதிரியக்க அணுக்கரு மாறுது. எப்ப? ஒரு எலக்ட்ரானை வெளிவிட்டு. அந்த நேரம் எக்ஸ்ங்கிற கதிரியக்க அணுக்கருவினுடைய அணு எண் ஒன்று அதிகரிக்குது. அதே நேரத்துல நிறையன் வந்து மாறல. கரெக்டா? அப்ப எக்ஸ்ங்கிற அணுக்கரு ஒய்ங்கிற அணுக்கருவா மாறுது. அந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு ஆற்றல் வெளியேறும். அந்த ஆற்றலுக்கு பேரு தான் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, நியூ பார், ஆன்டி நியூட்ரினோ. ஓகேவா? என்ன நியூட்ரினோ? Anti neutrino. இது ஒரு துகள், நிறையற்ற, ஆனா வந்து ஆற்றலுடைய, ஆனா மின்னூட்டம் கிடையாது, அப்படி இருக்கக்கூடிய ஒரு துகள். சரியா? ஓகே. சோ அப்ப வந்து நல்லா பாத்துக்கணும், அணு எண் ஒண்ணு அதிகரிக்குது, ஆனா நிறையன் மாறல. பொதுவா நிறையன் என்கிறது அணு எண், அதாவது புரோட்டான்களின் எண்ணிக்கை பிளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை, புரோட்டான் பிளஸ் நியூட்ரான். அப்ப ஒரு புரோட்டான், ஒரு அணு எண் கூடும்போது, அணு எண் புரோட்டான் தானே, புரோட்டான் கூடும்போது இந்த இடத்துல ஒரு நியூட்ரான் குறையணும், அப்பதான் பேலன்ஸ் ஆகும். ஏன்னா இங்க வந்து புரோட்டான் ஒண்ணு கூடும்போது நியூட்ரான் ஒண்ணு குறைஞ்சாதான் ஆட் பண்ணும்போது அதே ஏ வரும். கரெக்டா? அப்ப புரோட்டான் கூடுதுன்னா யார் குறையிறா? நியூட்ரான் ஒண்ணு குறையணும். அப்ப அந்த குறையிற நியூட்ரான் எங்க போகுது? அப்ப ஜீரோ என் ஒன் நியூட்ரான் மேல தானே இருக்கும். இது எதா மாறுது? புரோட்டான் கூடுது, அதாவது அணு எண் கூடுது, அணு எண் தானே புரோட்டான், புரோட்டான் கூடுது, நியூட்ரான் குறையுது. அப்ப குறையிற நியூட்ரான் எதா மாறுது? புரோட்டானா மாறுது. ஒன் ஹெச் ஒன் கரெக்டா? பிளஸ் இன்னும் பேலன்ஸ் ஆகல. அப்ப இங்க என்ன வரணும்? Minus one E zero plus இந்த நியூட்ரினோ. அப்ப அணு எண் ஒன்று அதிகரிக்குது, நிறையன் மாறல. அப்படின்னா நிறையன்ல ஒரு நியூட்ரான் குறையுது. அப்ப நியூட்ரான் எப்படி குறையுது, எப்படி சிதைவடையுது? ஒரு புரோட்டான், ஒரு எலக்ட்ரான், ஒரு ஆன்டி நியூட்ரினோவா மாறுது. உங்க புக்ல வந்து சிம்பிளா கொடுத்திருப்பாங்க. எப்படி? நியூட்ரானுக்கு என்னன்னு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி புரோட்டானுக்கு பி பிளஸ் எலக்ட்ரானுக்கு இ மைனஸ் பிளஸ் நியூட்ரினோவுக்கு நியூ பார் இப்படி கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சோ இது வந்து உங்க புக்ல இருக்கக்கூடியது. ஆக்சுவலா இப்படிதான் அதோடைய சிம்பிள். ஓகேவா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு கதிரியக்க அணுக்கரு சொல்லுங்களேன். இந்த இடத்துல என்ன போட்டுக்கலாம்? சிக்ஸ் சி ஃபோர்டீன் என்கிற ஒரு கதிரியக்க அணுக்கரு இல்லையா? சோ இது எலக்ட்ரானையும் வேற எது ஆன்டி நியூட்ரினோயும் வெளிவிடும் போது அணு எண் ஒன்று அதிகரிக்குது. அப்ப அணு எண்ணா ஆறு பிளஸ் ஒன், ஒன்னு அதிகரிக்குது இல்லையா? அப்ப ஏழு, ஏழு வந்தாலே அது நைட்ரஜன். மேல வந்து எந்த மாற்றமும் இல்ல, ஃபோர்ட்டி. கரெக்டா? அப்ப ஒரு சிக்ஸ் சி ஃபோர்டீன் கார்பன் கதிரியக்க அணுக்கரு எதா மாறுது பாருங்க. ஒரு எலக்ட்ரானையும் ஒரு ஆன்டி நியூட்ரானையும் வெளிவிட்டு ஒரு நைட்ரஜனா மாறுது. சோ இது வந்து பீட்டா மைனஸ் சிதைவு. பீட்டா பிளஸ் சிதைவு வருவோமே, ஒரு கதிரியக்க அணுக்கரு எடுத்துக்கிறோம் இசட் எக்ஸ் ஏ. இது எதை வெளிவிடுது? பாசிட்ரான். பாசிட்ரான் அப்படிங்கிறது எலக்ட்ரானுடைய நிறை. ஆனா எலக்ட்ரான் மைனஸ், அது வந்து பிளஸ். அப்ப சிம்பிள் எப்படி வரும்? Plus one E zero E zero. ஆனா அதே நேரத்துல வந்து இங்க ஆன்டி நியூட்ரினோ, அங்க இதனுடைய எதிர்த்துகள். எப்படி எலக்ட்ரானுடைய எதிர்த்துகள் பாசிட்ரானோ அதே மாதிரி ஆன்டி நியூட்ரினோவுக்கு இன்னொரு எதிர்த்துகள் இருக்கு, நியூட்ரினோ. கரெக்டா? எஸ். இப்ப பேலன்ஸ் பண்ணி பார்ப்போம். இங்க இசட்டா இங்க ஒன்னு இருக்கு. அப்ப என்ன வந்திருக்கணும்? இங்க மைனஸ் ஒன் வந்திருக்கணும். அப்ப Z minus one plus one equal to Z. ஆனா நிறையன்ல பாருங்க மாற்றம் இல்லை. ஆனா தனிமம் பேரு மாறி இருக்கும். ஏன்னா அணுஎண் மாறும்போது அணுக்கருவனுடைய அந்த தனிமத்தினுடைய பேரும் மாறும். அப்ப எக்ஸ்ங்கிற ஒரு அணுக்கரு பாசிட்ரானையும் ஒரு நியூட்ரானையும் வெளிவிடும் போது ஒய்ங்கிற அணுக்கருவா மாறுது. அந்த நேரம் அணு எண் ஒன்று குறையுது, நிறையெண் வந்து மாறல. அப்ப அணு எண்ணுங்கிறது புரோட்டான் தானே. அப்ப புரோட்டான் குறையுது அப்படின்னா நிறையெண்ணுல நியூட்ரான் ஒண்ணு அதிகரிக்கணும். கரெக்டா? புரோட்டான் குறையணும், நியூட்ரான் அதிகரிக்கணும். அப்பதான் ஆட் பண்ணும்போது நிறையெண் மாறாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப அணு எண் அதாவது புரோட்டான் குறையுது அப்படிதானே, நியூட்ரான் அதிகரிக்குது. அப்ப புரோட்டான் தானே சிதையுது, புரோட்டான் சிதைஞ்சதுனால தானே நியூட்ரான் கூடுது. அப்ப ஒரு புரோட்டான் ஒன் ஹெச் ஒன் சிதையுது, எதா சிதையுது? நியூட்ரானா மாறுது. கரெக்டா? இங்க சொன்னேன் இல்லையா, புரோட்டான் குறையுது, நியூட்ரான் ஒண்ணு கூடணும், அப்பதான் நிறையெண் மாறாது. நியூட்ரான் என்னது? ஜீரோ என் ஒன். ஏன்னா நிறையெண்ல இருக்கும், அணு எண்ல இருக்காது. அதே நேரத்துல என்னெல்லாம் எமிட் ஆகும், என்னெல்லாம் வெளியேறும்? பிளஸ் ஒன். பிளஸ் ஒன் போட்டாலும் சிம்பிளா ஒன் போட்டாலும் ஒண்ணு தானேப்பா. ஏன்னா ஒன்னாலே பிளஸ் ஒன் தானே. One E zero plus neutrino. Balance பண்ணி பாருங்க, zero plus one one, one plus zero one. அப்ப இங்க குறையக்கூடிய ஒரு புரோட்டான் நியூட்ரானாகவும் ஒரு பாசிட்ரானாகவும் ஒரு நியூட்ரினாவும் மாறுது. சிம்பிளா சொல்லும்போது புக்ல எப்படி எழுதியிருப்பான்? இத புரோட்டான், இது நியூட்ரான், இது பாசிட்ரான் இ பிளஸ், இது நியூட்ரினோ. சோ இந்த மாதிரி உங்களுக்கு புக்ல கொடுத்திருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் இதே மாதிரி இங்கேயும் எடுத்துப்போம். ஒரு கதிரியக்க அணுக்கரு எடுத்துக்க போறேன். Eleven sodium twenty two. So இந்த கதிரியக்க அணுக்கரு பீட்டா பிளஸ் சிதைவுக்கு உட்படுது. அப்ப என்ன வெளியே வரும்? ஒரு பாசிட்ரான் பிளஸ் ஒரு நியூட்ரினோ. அதே நேரத்துல இது இன்னொரு கதிரியக்க தனிமமா அல்லது கதிரியக்க அணுக்கருவா மாறும்போது அணு எண் வந்து ஒன்று குறையுது. அப்படின்னா பதினொன்னுல ஒண்ணு குறைஞ்சுன்னு என்ன வரும்? பத்து. பத்துனா அது என்னப்பா? நியான். நியான். ஆனா நிறையெண்ல எந்த மாற்றமும் இல்லை. சரியா? சோ இந்த ரெண்டு பகுதியும் மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. கண்டிப்பா எக்ஸாமுக்கு வந்து நம்ம இதை எதிர்பார்க்கலாம். சோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.